என்ன தலைவா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியாச்சா? என்ன அம்மா சமைக்க போறாங்களா? என்ன என்ன சமைக்க போறாங்க? என்ன குழம்பு? எறா குழம்பா? என்ன சவுண்டு உள்ள இருக்குது என்ன? அம்மா என்ன சமையல்?
ஆ எற எற சமையல் சார்.
எறா எறா குழம்பா?
ஆ எற கொஞ்சம்.
Okay okay okay.
ஆ எண்ணெய் ஊற்றுறையா,
ஆ
இது கருப்பு போடுறேன்.
ம் உட்காந்து.
ஆ
உங்க பேர் என்னம்மா?
குமாரி குமாரி.
குமாரியா? எங்க அம்மா பேரும் குமாரி தான்.
ஆ சரிங்க.
என்ன மத்தியானம் சமைக்கிற? என்ன சார் காலைல சாப்பாடா மத்தியானம் சாப்பாடா இது?
மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு
மத்தியானம் சாப்பிடுறதுக்கா? காலைல சாப்பிட்டீங்களா?
காலையில் இட்லி வாங்கி சாப்பிட்டேன், தோசை வாங்கி சாப்பிட்டேன்.
வியாபாரத்துக்கு போலையாம்மா?
ஆ போகணும், பேப்பர் பொறிக்க வந்த பிளாஸ்டிக் வேட்டருக்காங்க.
போய் வந்துட்டீங்களா?
ஆ காலையில் போயிட்டு இப்போ தான் வந்து சமைக்கிறோம்.
ம் சரி சரி சரி.
ஆ வெங்காயம் போடுறேன் ஐயா.
ம் போடுங்க. என்ன ஐயா என்ன உட்காந்தாரு?
ஆ உடம்பு சரியில்லை, பேப்பருக்கு போயிட்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ
உடம்பு சரியில்லை, ஓடி ஓடி ஒன்று ஒன்றா பொறிக்க வந்தோம்.
நல்லா வெங்காயம் நல்லா நல்லா வதக்கு, நல்லா தீச்சு வதக்குவீங்களா?
ஆமாம் ஐயா, நல்லா வதங்கிட்டா கொஞ்சம் வாசமாக இருக்கும்.
ஆ ஆ ம்
கருப்புளி போடுறேன் குழம்புல.
ம் ம் நல்லா பாத்திரம் அழகா இருக்கே. பாத்திரம் எங்க எங்க வாங்க? நம்ம ஊர்ல வாங்கிந்தா அது?
இல்லையா, மெட்ராஸ் பக்கமா.
ஆ மெட்ராஸ் பக்கம் வாங்கந்தா?
ஆ
ஆ நல்லா குழம்பு வைக்கிறது நல்லா வாட்டமா இருக்கே.
இப்போ தக்காளி போடுறேன்.
ம் கரெக்டாக ஒவ்வொன்று போடும்போது கரெக்டாக சொல்றாங்க பத்தியா அம்மா?
ஆ
குழப்பறாங்களா? யார் கூட இருக்கிறவங்க குழப்பறாங்களா?
எங்க அப்பா, எங்க அம்மா.
ஆ
பச்சை மிளகா போடுறேன்.
ம்.
பூண்டு பூண்டு போடணும்.
சரி.
அது வாங்கி
நான் கோவளத்தில் பார்த்தேன் உங்களை போன வெள்ளிக்கிழமை என்ன தர்கா வந்தேன்.
ஆ ஆ ஆ போதுங்க ஐயா.
அங்கே போவீங்களா? ஓஹோ, தர்கா வந்தா அவங்க பூஜை போட்டு சாப்பாடு கொடுப்பாங்களா?
சரக்காண்டா ஆ கொடுப்பாங்க. ரொம்ப பேர் வந்து ஏழை மக்கள் சாப்பாடு கொடுக்குறாங்க.
ம் ம் ம்.
பிரியாணி சாப்பாடு கொடுப்பாங்க, முட்டை வச்சு கொடுப்பாங்க, கறி, கோழி கறி.
ஆ ஆ ஆ ஆ. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தேன் உங்களை.
ஆ ஐயா, அங்கே தான் சாயந்தரம் சாயந்தரம் அங்கே தான் போயிடுறது.
ம் ம். ஓஹோ.
எதுவும் கேட்டு வந்து ஒரு நூறுரூபா தண்ணி செல்லுவோம்.
ம் ம்.
ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி குடிச்சு போகிறோம்.
ஓஹோ.
அங்கேருந்து ஓடி வந்து இங்கே குழந்தைங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவோம்.
ம் ம் ம்.
குழந்தைங்க சோறு தின்னுவாங்க.
ம்.
இவங்க வச்சுக்கிறது.
சரி.
காலையில் ஆனால் நாஷ்டா வாங்கி கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு.
இப்போ குழந்தைங்கன்னா யார்? உங்கள் பசங்க எத்தனை பேர் உங்களுக்கு?
என் பெரிய பசங்க ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு, பாண்டியா, ஆனந்தா, பிரியா, மூணு பேர்.
ஆஹா. ம் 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 ம்
இப்போ அனுஷ்கா, கீ சிவகார்த்தி, கீர்த்திகா மூணு பேரும் பேசுங்க.
ம். சூப்பர் பேரா இருக்குதே. ஆ ஆ ஆ.
அதுதான்.
எல்லாம் பேத்திங்களா? அங்கே தான் பேத்தி உங்க கூட தான் இருக்காங்களா?
ஆ ஆ இங்கே போயிருக்காங்க வழியாக சுற்றுறது, எது வியாபாரம் பண்ணுறது, உண்டிகள் எடுத்து போயிருக்காங்க.
சரி சரி. ம் ம்
அவங்க போய் வந்தால் ஒரு நூறு நூற்றம்பது வாங்கி வந்து கொடுப்போம்.
ம் ம் ம்.
அதை கொடுத்தாக்கா நாங்கள் கோவளம் பக்கமாக போயிடுவோம்.
ஓஹோ.
கோவளத்துக்கு போயிட்டு ஏதோ நாங்கள் பிச்சை மிச்சை கேட்டு சாப்பாடு இப்போ வாங்கிட்டு ஏதோ ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி குடிச்சுக்குவோம்.
ம் ம் ம்
அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுவோம்.
ம்.
போகிறதுக்கு இப்படி இருந்து நாற்பது ரூபா, அப்படி இருந்து நாற்பது ரூபா ஃபீஸ் ரெண்டு பேரும்.
வண்டிக்கா?
ஆ வண்டிக்கு தான் போயிட்டு வர்றது.
ஆ ஆ.
எதுனா பட்டு டப்பாங்க வேட்டருக்காங்க ஹோட்டலில் போய் போயிட்டு வரோம்.
உங்கள் என்னம்மா சொந்த ஊரு?
சொந்த ஊர் எங்கள் திருகோணத்தில் பவுஞ்சூர், பவுஞ்சூரில் இருக்கிறோம்.
திருக்கழிக்குடி பவுஞ்சூரா? இங்கே வந்து வியாபாரத்துக்காக அங்கே வந்து தங்கியிருக்கீங்களா?
பவுஞ்சூர். ஆமாய்யா, வீடு கட்டல ஒன்று.
ஓஹோ. நீங்கள் ஊரு நரிக்குறவரா?
அண்ணரி கொரோனா.
நரிக்குறவர். ஆ சரி.
வீடு கட்டுறது தான் இங்கே கடந்து ஏதோ பேப்பரோ பிளேட்டோ பொருட்களோ அதை போட்டு ஏதோ கடன்காரருக்கு கொடுக்குறோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
ம் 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 ம். கடன் வாங்கியிருக்கீங்களா?
ஆ கடன் வாங்கிருக்கோம் குடிகாரர் தான்.
ஏன் கடன் வாங்கினீங்க? என்ன எது கடன் வாங்கினீங்க?
எதுக்குன்னா ஒரு நோய் நொடி வந்தாக்கா ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி ஒரு ஊசியோ மாத்திரையோ அதை தின்றது தான்.
ஆ. நீங்கள் காசு சம்பாதிக்கிற சேர்த்து வைக்க மாட்டீங்களா?
அதை சேர்த்து வைக்க மாட்டோம். கடன்காரி கொஞ்சம் கொடுத்துருவோம், நம்ம கொஞ்சம் சா சாப்பாடு வச்சுருவோம்.
ஆ ஆ ஆ. உடம்பு சரியில்லை ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகுதுன்னா கடன் வாங்கிடுவீங்க.
ஆ சரி, என்ன பண்ணும்?
ஆ.
தினமும் சமைப்பீங்களாம்மா?
ஆ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்றது தான். துட்டு இருந்தால் தான் சாப்பிடுவோம்.
ம் ம்
இல்லை ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஆகி போச்சுன்னா கோவத்தில் ஓடி போவோம்.
ம் ம் ம்
கோவத்தில் போனால் ரொம்ப சோறு ஆப்பிடும்.
ம் ம்
புளியோதரை ஏதோ பிரியாணி சாப்பாடுங்க
அந்த இது அந்த தர்கால தராங்களா?
அந்த தர்கால கொடுப்பாங்க.
ஓஹோ.
அதை வாங்கிட்டு வந்து குழந்தை குட்டிங்க சாப்பிட வைப்போம்.
ம்
சாப்பிட வச்சு நம்ம கூட சாப்பிடுவோம்.
ம்
சனிக்கிழமை ஆகணும்னு ஓடி போகிறோம். இங்கே தான் நீங்கள் இல்லாத நேரம் இருந்தால் தான் போக மாட்டோம்.
ம்
ஏதோ பிளாஸ்டிக் ஏதோ இரும்போ தகரமோ அதெல்லாம் இருந்தாக்கா அதை எடுத்து போய் கடையில் போட்டுட்டு வந்துடுவோம்.
ம் இப்போ நிறைய இந்திக்காரங்களாம் வந்து கொடுக்குறாங்களா?
ஆ நிறைய பேர் வராங்க, வண்டி வண்டியாக வராங்க ஐயா.
ஆ ஆ
எல்லாம் பெரிய பெரிய வண்டிங்க பண்ணிட்டாங்க.
ம்
முன்ன வண்டிங்க இல்லை, யாரும் இல்லை போடுறதுக்கு.
ம்
இந்திக்காரங்க எக்கச்சக்கமாகி போச்சு.
ம் அவங்களாம் எடுத்துட்டு போகாதான் நீங்க இருக்கணுமா?
இல்லை நம்ம வெளி காசுல போய் எங்கேயும் சுற்றிட்டு வந்துடுவோம். காலையால் ஆ வந்துடுவோம்.
விடிகாலத்தை போய் வந்துருவீங்க நீங்க? ஆ.
அவங்க எப்படி பெரிய பெரிய வேலைங்க பண்ணிட்டாங்க வண்டியில் வச்சு.
ம் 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 ம்
அதை எடுத்து வந்து அவங்க போய் கேளம்பாக்கில் போடுறாங்க.
ம் ம் ம்
நம்ம இங்கே கிட்ட கிட்ட கடை இருந்தா கடை வரைக்கும் நம்ம போட்டுருவோம்.
ஆ போட்டுருவீங்க. சரி சரி. தண்ணிலாம் என்ன பண்றீங்க இங்க?
இங்கே விட்றாங்க அஞ்சு ரூபாய் தண்ணி.
காசு ஊற்ற வாங்குறீங்களா?
காசு கொடுத்து தான் வாங்குவோம். எல்லா பேரும் தான் வாங்கிட்டு போகிறோம்.
ஆ ஆ
காசு கொடுத்ததா அஞ்சு அஞ்சு ரூபாய் கொடுத்ததா.
ஆ அஞ்சு ரூபா தான் ஒரு கேனா?
ஆ ஒரு கேன் ஒரு குடத்துக்கு அஞ்சு ரூபாய் தான்.
ம்
அது ஒரு ரெண்டு குடம் மூணு குடம் மூண்டி விட்டுட்டாக்கா அது கடற்க போகுது சீக்கிரம்.
ம்
என்ன ஐயா இந்த மிளகாத்தூள் போடுறேன்.
ஆ ஓகே. அன்னன்னைக்கு வேணுன்றது அன்னன்னைக்கு வாங்கிக்குவீங்களா?
ஆமாம், அப்பப்போ வாங்கிடுவோம்.
தக்காளி வெங்காயம் அதெல்லாம் இல்லை? ஆ
அப்படியே வாங்கி வந்து வச்சிருக்க மாட்டோம். நம்ம மொத்தம் வாங்கி வந்தாக்கா ஒரு நாள் தான் அதை ஆக்கி சாப்பிடுவோம்.
ம் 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 ம்
ஆக்கி சாப்பிட்டாக்கா அப்புறமா மிச்சம் மீதி இருந்தன்னு கூட வச்சிருப்போம்.
ம்
எப்போ ஒரு மீனோ என்னென்னமோ ஆட்டாக்கா நம்ம உடனடியாக ஆப்பிடத்தில்ல, அதுக்கோசம் பார்த்து தான்
ம் ஆமாம். ம்
புளி போடுறோம்.
ம் எப்படி எறா குழம்பு மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தான் இல்லை?
ஆமாம் ஐயா, நாங்கள எந்த எந்த கறி இருந்தாலும் புளி போட்டு தான் ஆகும்.
கறி குழம்பு புளி ஊற்றுவீங்களா?
ஆ கறி எது இருந்தாலும் எது இருந்தாலும் புளின்றதா கொஞ்சம் புளிப்பு நம்மளுக்கு இருக்கும்.
சிக்கன் மட்டன் எதுவாக இருந்தாலும்? ஆ ஆ இருக்கும்ல?
ஆ புளிப்பு இருக்கும்.
ஆ
ஒரு தக்காளி போட்டு செஞ்சா நல்லா இருக்காது.
நல்லா இருக்கும். அதே மாதிரி காரம் கொஞ்சம் அதிகமாக போடுவீங்க நீங்கள். என்ன காரம்லாம்?
ஆ காரம் ரொம்பவே போட்டுருவோம்.
ஆ. பக்கத்தில் வீட்டுக்கு நல்லா சாப்பாடு கேட்டால் கொடுப்பாங்களா?
ஆ கொடுப்பாங்க. கோயிலுங்க போய் அம்மா அம்மான்னு சொல்லி கேட்டாக்கா கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா?
ம் கொடுப்பாங்க ஐயா.
ஆ. உங்களுக்கு அந்த காலத்தில் கிடைச்ச பொருள்லாம் இப்போ கிடைக்கிறது சமையல் சமைக்கிறதுக்கு?
ஆ ஆ இல்லையா.
ஆ. கோழிக்கறி ஆட்டுக்கறி மீன் தான்.
ஆ மொத்தம்
ஆ.
நிறைய போடணும்.
ம் போடுங்க. நீங்க மாங்காய்லாம் போடுவீங்களா? கிடைக்கல மாங்காலாம்?
மாங்காய் மாங்காய் போடலையே, மாங்காய் சீசன் இல்லை, ரொம்ப விலை சொல்கிறாங்க.
மாங்காய் இப்போ சீசன் இல்லை. ஆ ஆ ஆ
நம்ம இவ்வளோ பேசி மாங்காய் வாங்கணும்னு கூட முப்பது ரூபா நாற்பது ரூபாய் கேட்கும்.
அப்பா ஆ
அதுக்கு பார்த்து புளி போட்டு சாப்பிட்றது.
ம் போன மாதம் அதுக்கு முன் மாதம் மாங்காய் நிறைய கிடச்சிது.
ஆ நிறையா.
பக்கத்து பீச் இருந்தாலும் மீன் எல்லா ரேட்டுக்கு அதிகமாக சொல்கிறாங்களா?
ஆமாம், அவங்க பிச்சை கேட்டுக்குவோம்.
அப்படியா?
ஆ பிச்சை கேட்டுக்குவோம், துட்டு இல்லையா?
கொடுப்பாங்களா?
ஆ கொடுப்பாங்க ஐயா.
ஆ ஆ ஆ
இந்த கப்பலில் போனாக்கா ஒன்று ரெண்டு ஐயா கொடுங்க ஐயா, கோயம்பிக்கு ஆகட்டுமேன்னு சொல்லிடுவோம்.
ஓ ஆ ஆ கொடுப்பாங்களா?
அந்த கோயம்பிக்கு ஒன்று ரெண்டு கொடுப்பாங்க கொடுப்பாங்க. நம்ம எத்தனை கப்பல் இருந்தாலும் அத்தனை கப்பலில் ரவ ரவ வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ஆ ம்
வீட்டுக்கு வந்து நம்ம ஆகிட்டு சாப்பிட்றது.
ஒரு போட்ல இருந்து ஒரு ரெண்டு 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 கொடுத்தாங்கன்னா வாங்கி வந்துருவீங்க.
ஆ ரெண்டு ரெண்டு கொடுத்து இவ்வளோ இவ்வளோ ஆகி போகுது.
ஆகி போயுதா?
அது ஆகி போகணுன்னு கூட நாங்கள் என்ன பண்ணுவோம், நல்ல நல்ல பொருளுங்க எடுத்துக்கிறது.
ம்
இது முள் பொருள் இருந்தாக்கா யாரும் ஹோட்டலில் போய் கொடுத்துருது.
ஊத்துறது. ஆ ஆ ஆ கொடுப்பாங்க.
ஹோட்டலில் போய் கொடுத்துட்டாக்கா ஒரு ஐம்பது ரூபா ஒரு நூறுரூபா அப்படி கொடுப்பாங்க.
ஆ
ம் ஓய் பத்து தக்காளி மச்ச அவர் போல்திதி. ஆ வெங்காயம் போடு, எண்ணெய் போட சொல்ல, எல்லா பொருளை போட்டு தான் சேர்ந்து சாப்பிடும்.
ம் எப்படி நைட்டு ஃபுல்லா பாட்டு பாடி சாவடிக்கிறாராமே உங்க?
ஆமாம், எங்க ஐயா எனக்கு தூக்கம் அடிச்சாலும் விட மாட்டேன்.
நைட்டு ஃபுல்லா பாட்டு பாடி இது பண்றாரா?
ஆ ஆமாம்,
ஆ
வேற வேற வீட்டு சண்டை வாங்க மாட்டேன், எங்கிட்டே தான் சண்டை வாங்க போனாரு.
ஆ நைட்டு ஃபுல்லா உங்க சண்டை வாங்குவாரு.
ஆ எங்கள் சண்டை தான்.
ஆ
எங்கே வரட்டுமே. ஓய் ஓய் அதான் அதான் தூங்குற பாரு தூங்குற பாரு, வேஷம் போட்டு அதை மறக்க புள்ள தூங்குது பாரு, மறக்க புள்ள.
தலைவரா வா, ஹெல்ப் பண்ணு அம்மாக்கு.
ஆ வந்து எதையும் பேச.
ஆ வா, ஒரு ஒரு பாட்டு ஒன்று பாட்டு போயேன் வாயேன். ரொம்ப நாள் ஆச்சு உன் குரல் கேட்ட.
வா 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 வா.
இப்போ அட்டைலாம் எவ்வளோ கிலோ விற்கிது?
ஆ கிலோ பத்து ரூபாய் தான் இருக்குங்க.
அட்டை கிலோ பத்து ரூபாயா?
பத்து ரூபாய்
ஆ பாட்டிலெல்லாம் பீர் பாட்டில் அதெல்லாம்?
பீர் பாட்டில் அங்கேயே குடிச்சு அங்கேயே இன்றைக்கே குடிச்சு இன்றைக்கே கொடுத்ததா பத்து ரூபா.
ஆ ம் சரி,
நேற்று பாட்டில் முந்தா நேற்று பாட்டில் இருந்தாக்கா கோவளம் அந்த கோவளம் பாட்டில் இருந்தால் கோவளத்துக்கு பத்து ரூபா வாங்குவாங்க.
அதே கடையிலே.
அதே கடையில் தான் வாங்குவோம்.
சரி.
ஆனால் இன்றைக்கே குடிச்சு இன்றைக்கே கொடுத்துடணும்.
ஆ ஓஹோ.
நம்ம பொறுக்கி வந்து கொடுத்தாக்கா அது அஞ்சு ரூபா இல்லை ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு சொல்லுவாங்க.
ம் அப்படியா?
திருப்பூர் பாட்டிலுங்க தனியாக, கேரளா பாட்டில் தனியாக, அது தனித்தனியாக பார்த்து பார்த்து எடுப்பாங்க அவங்க.
ஆ ம் அப்படியா?
ஆ பார்த்து பார்த்து எடுப்பாங்க.
என்ன இது புதுசா இருக்குது? ஆ இப்போ நீங்க திருப்பூர் திருப்பூர் பாட்டில் பொறுக்கின்னு போயிட்டு கேளம்பாக்கத்தை கொடுத்தா அஞ்சு ரூபா தான் கொடுப்பாங்களா?
ஆ இங்கே கோவளம் ஆ ஆ இங்கே இங்கே கொடுத்தாக்கா ரெண்டு ரூபா கொடுப்பாங்க, ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா கொடுப்பாங்க. அதே ஊர்ல கொடுத்தா பத்து ரூபா.
அதே ஊரில் கொடுத்தாக்கா அஞ்சு ரூபா.
ஆ ஏன் அது?
அதை முந்த நேரத்து ரெண்டு நாள் கழிச்சு நம்ம பொறுக்கி வந்து சேர்த்து கொடுக்குறோமே, சேர்த்து கொடுத்த பாட்டிலுங்க அது அஞ்சு ரூபாய் மேலே எடுப்பாங்க.
சரி. ம்
நம்ம
அப்படி என்ன காரணம்? என்ன இருக்கா இருக்காது? என்ன காரணம்?
அது அது எப்படின்னா ரெண்டு நாள் சேர்த்து பாட்டில் வந்தாக்கா அதோ அஞ்சு ரூபான்னு போட்டு கொடுக்கணும்.
ஆ ம்
அங்கே அந்த கடை உள்ளே நில்லி குடிச்சிட்டு பாட்டில் ஊற்றுவோம் பேட்டரி can.
ஆ ஆ ஊற்றி என்ன பாட்டில் ஊற்றா பத்து ரூபாயா?
அந்த பாட்டிலோட போய் அவங்க காமிச்சு தான் பத்து ரூபா கொடுக்குறாங்க.
அப்போ எங்களுக்கு இப்போ பாட்டிலுக்கு பத்து ரூபா வேணும்னா வாட்டர் கேனில் போய் ஊற்றிக்கணுமா?
ஆ ஊற்றி தான் எல்லா பேரும் அப்படி தான் எடுத்து வரோம்.
அப்படியா?
வாட்டர் கேன்ல ஊற்றி ஊற்றி ஓட மூணு பாட்டில் இருந்தா நாலு பாட்டில் இருந்தால் ஊற்றி ஊற்றி ஓட மூடி வச்சு மூடிட்டு அந்த பாட்டில் போய் அவங்க கிட்ட போய் கொடுக்கணும்.
ஆ ஆ சரி, இப்போ அப்போ சரக்கு வாங்க வரவங்க எல்லாருமே பாட்டிலு கடையில் கொடுத்துட்டா உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
ஆ
பொருள் எதுவும் கிடைக்காது, கம்மியாக தான் கிடைக்குது.
இல்லை நைட்டுக்கு வந்து எல்லாம் குடிப்பாங்கல்ல, அவங்க போட்டுட்டு போவாங்கல்ல.
அவங்க போட்டு போகிறதான். ஆ ஆ ஆ ம்
அந்த பாட்டில் காலையில் வேண்டாக்கா ஒரு பத்து பாட்டில் ஒரு அஞ்சு பாட்டில் அப்படி போட்டு நம்ம அஞ்சு ரூபாய்க்கு அவங்க எதிர்க்கே பாட்டில் வாங்கி அவங்க எதிர்க்கே ஊற்றி கொடுக்கணும்.
அது வந்து அஞ்சு ரூபாய் தான் போகும். ம் என்னப்பா அது?
அப்போ தான் பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம சொன்னால் அது கூட வாங்க மாட்டேன், எடுத்து போன்னு சொல்கிறேன்.
வாங்க மாட்டாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம்
நீ என்ன சத்தமாக பேசுறீங்க அப்படின்னு சொல்கிறது. உங்கள்கிட்ட நான் பாட்டில் வாங்க மாட்டேன், பயம் கொடுக்குறது. ஏன் ஏன் கவர்மெண்ட்டில் தானே கொடுக்குறாங்க பணம்.
ஆமாம் ஆமாம்.
பத்து ரூபாய் தானே போட்டிருக்காங்க. பத்து நாள் பாட்டில் இருந்தால் கூட பத்து ரூபாய் மேலே கொடுன்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க.
என்னப்பா அது? கடையில் போயிட்டு இன்னைக்கு வாங்கினா ஐம்பது ரூபா அரிசி, நாளைக்கு வாங்கினா அதே ஐம்பது ரூபா தான்.
ஆ ஆ
அந்த மாதிரி பாட்டில் மட்டும் ஏன் அந்த மாதிரி ஒரு கடையில் கொடுத்தா அஞ்சு ரூபா?
ஏன் இந்த மாதிரி செய்றீங்க? எல்லா பேருக்கும் சொல்லி காமிச்சேன் பாட்டிலுக்கு.
ஆ
சார் பாட்டிலெல்லாம் விற்கிறோம் அவங்களே சொல்லி காமிச்சேன்.
ஆ
ஏன் ஏன் இந்த மாதிரி செய்கிறீங்க? ஓ அப்படியெல்லாம் இல்லை, இங்கே குடிச்சு இங்கே கொடுத்தா பத்து ரூபாய் மேலே எடுப்பேன்.
ம் ம் ம்
நேற்று ரெண்டு நாள் மூணு நாள் பாட்டில் சேர்த்து இருந்தாக்கா அஞ்சு ரூபாய் மேலே எடுப்பேன்.
ஆ அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா ஒரு ரூபா.
திருப்பூர் கேளம்பாக்கு பாட்டில் இருந்தாக்கா அதை ரெண்டு ரூபாய் மேலே தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ என்ன பண்ண சொல்ற?
போக போக உங்களுக்கு இது பொறுக்கிறது எதுவுமே இருக்காது போல இருக்குதுல்ல?
என்ன பண்ண?
ஆ
ஏதோ நம்ம கையில் ஆட்டோ ஒரு ஐம்பது ரூபா பாட்டில் ஆப்படுது, எப்படி அஞ்சு ரூபாய் மேலே கொடுக்குறது தான்.
ம் ம் ம்
பிளாஸ்டிக் கடையில் போட்டாக்கா ஐம்பது பைசா, ஐம்பது பைசா ஒரு பாட்டில்.
ஐம்பது பைசா ஒரு பாட்டிலுக்கா? அடக்கடவுளே. ஆ ஆ
முன்ன இப்போ புரான் கடையில் வாங்குறவங்க இல்லை, அந்த பிளாஸ்டிக் கடையிலே வானன்னு சொல்லிட்டான்.
ம் வேணான்ட்டாங்க.
வானா பிளாஸ்டிக் கடையிலே வானா, ஒரு பாட்டில் கூட போக மாட்டேங்குது.
ஆ போக மாட்டேன்னு.
எல்லாம் பொறுக்கிட்டு போய் அங்கே போய் கொட்டுருவாங்க படபடன்னு. ஒரு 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 பை ஒரு பை பத்து அப்படி அப்படியே கொட்டுருவாங்க.
ஆ ஆ அங்கே கூட்டிடுறாங்க. ஆ ஆ ஆ
இப்போ ரெண்டு நாள் பாட்டில் பொறுக்கி வச்சிருக்கேன்.
ம்
இதோ இதாயா ரெண்டு நாள் பாட்டில்.
ரெண்டு நாள் பாட்டிலா இது?
ஆ இது ரெண்டு நாள் பாட்டில்.
ஓஹோ.
இப்படி போய் கொடுத்தாக்கா மண்ணு அத்தை ஒட்டி இருக்குல்ல, அந்த கணக்கை பார்த்து ரெண்டு ரூபா மேலே போட்டுருவாங்க.
ம் ம் ம்
ஆ ஆ மண்ணு மின்னு இருந்தாக்கா கொட்டி அதை கிளம்பா பாட்டில் இருந்தாங்க.
விலையை குறைச்சிருவாங்களா மண்ணில் இருந்தா? ஆ ஆ ஆ
இந்த பாட்டில் அவங்க கணக்காக இருந்தாக்கா அது அஞ்சு ரூபாய் எடுப்பாங்க.
ம் ஓஹோ. இப்போ அதே அதே கடையில் வந்தாக்கா?
அவங்க கோவளத்தில் ஆ கோவளத்தில் இருந்தாக்கா அஞ்சு ரூபாய் எடுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அங்கேயே குடிச்சிட்டு பார்த்தாக்கா இதில் எல்லாம் பீருங்க இருக்கும்.
ஓஹோ.
குடிச்சிட்டு இப்போ கொடுத்தாக்கா பீர் பாப்பா இப்படி பாப்பா பீர் இப்போ தான் வாங்கிக்கிறோம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்து ரூபாய் மேலே கொடுப்பாங்க.
ஆ ஆ பார்ப்பாங்க, இப்போதான் வாங்கிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ பழைய பாட்டிலு.
நம்ம என்னென்னா இப்படி பார்ப்பாங்க, ஒன்றுமே இல்லை, காஞ்சி போயிடும். இல்லை பழைய பாட்டில் இது அஞ்சு ரூபாய் மேலே தான் இருக்கு அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ ஆ ம் ம் ம்
இந்த சிக்கல் ஓட்டினது ம். அவங்க ரிட்டர்ன் பண்ணுறாங்க.
ம். அது திருப்பி அந்த பாட்டில் திருப்பி யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ஆமாம்.
Okay okay.
சிக்கர் இருக்குது இல்லையா, இது அஞ்சு ரூபா தான்.
ஆமாம், ஸ்டிக்கரு. ஓஹோ, ஸ்டிக்கர் இருந்தால் அஞ்சு ரூபாயா?
சிக்கெட் இருந்தாக்கா அஞ்சு ரூபா.
ஆ ஆ
அந்த சிக்கெட் இல்லாத பாட்டில் இருந்தாக்கா ரெண்டு ரூபா மேலே.
ஆ. அந்த ஸ்டிக்கர் இருக்கணுமா?
ஆ, இந்த சிக்கர் அந்த ஓ அஞ்சு ரூபா.
இந்த ஸ்டிக்கர் இருந்தாக்கா அஞ்சு ரூபா. இந்த மாதிரி ஸ்டிக்கர் இல்லாமல் இருந்தால் ஒரு ரூபா தான், ரெண்டு ரூபா.
ஆ, ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா. இது வேறு.
அதே மாதிரி இந்த பாட்டிலுக்கு ஸ்டிக்கர், இந்த ஸ்டிக்கரா இது இருக்கணும்.
ஆ, இது இருக்குது. ஆ, இது அஞ்சு ரூபா மேலே இருப்பாங்க.
ஓ ஆ ஆ. ம் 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 ம்.
அதை எடுத்து என்ன பண்ணுவோம், கேளம்பாக்கு பாட்டில் தனியாக பிரித்து பிரித்து விட்டுருவாங்க.
பிடிச்சி ஊற்றுருவாங்க. ஆ ஆ.
பிரித்து விட்டுட்டு நம்ம ஸ்டிக்கர் இருந்தது நம்ம இடத்துல தான்.
ஓஹோ.
நம்ம ஒரே கடையில் ஸ்டிக்கர் ஒட்டிடுது.
ம் ம் ம்
ஆனால் கேளம்பாக்கில் நம்ம திருப்பூரில் அதெல்லாம் ஸ்டிக்கர் இல்லை அப்படின்னு சொல்கிறோம்.
ம். இல்லை. ஓகே. இதான் நீங்கள் பிடிக்க அட்டை கிட்டெல்லாம் நீங்கள் வச்சுக்கத்தானா?
ஆ, நாங்கள் அதை போடுறது இந்த பேப்பர் பொறுக்கி வந்து ஒரு நாளைக்கு இல்லை பொறுக்கி வந்து போடுறது.
ஆ ஆ ஆ. சரி சரி சரி. எல்லாம் பாதுகாப்பாக தூக்கி ஏன்னா போய் தூக்கி போடுறாங்களா யாருன்னா?
ஒரு நாளைக்கு வந்து யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க.
தூக்கி போக மாட்டாங்க, பத்திரமா இருங்க, வச்சுன்னு இருங்க.
ஆ, ஒரு நாள் வந்து அந்த இந்திக்கார் வண்டி நாங்கள் எல்லாம் தூங்கிட்டேன்னு சொல்லிட்டு பத்து மணி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் ம். ஆ ஆ.
கடகடன்னு வந்து இங்கே ரோட்டு மேலே ஒருத்தன் அங்கே நின்று இருக்கா வண்டிக்காரன்.
ம் ம்.
ஐயோ மூட்டை எடுக்கிறதுக்கு வந்தான்.
அடப்பாங்க, நீங்கள் பொறுக்கி வச்சுக்கிறது தூக்க வராங்களா?
ஆ, தூக்குறதுக்கு வந்தாங்க.
ஆ ஆ.
நான் என்ன பண்ணிட்டேன், இந்த தண்ணி மோண்டத்துக்கு வந்தேன்.
ம்
வந்து பார்த்தாக்கா அவன் வர்றான் தூக்குறதுக்கு.
ம் ம் ம்.
ஹலோ இல்லை ஏய் ஒருத்த இந்திக்காரன் இந்தி இந்தி இந்திக்காரன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் மொத்த வரைக்கும் கூப்பிட்டு இல்லை அவ்வளோ அவ்வளோ சொல்லி கூப்பிட்டுட்டு அவனுக்கு போட வச்சு போட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ. போட்டான். இல்லைன்னா மொத்தம் தூக்கி போயிட்டு இருப்பான். ஆ அதான் சொன்னேன்.
ஆ, நான் தூங்கிட்டேன்னு சொல்ல அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ.
என்னென்னமோ தூக்கிட்டு போயிடுவான்.
தூக்கி போட்டுருப்பானுங்க. நான் பாரு,
அது என்ன பண்ணும்?
உங்ககிட்டயுமே வந்து திருடுறானுங்க பாரு.
ஆ, எங்களாண்டே வந்துட்டாங்க. நான் சொன்னேன், உங்களை சுற்றி வந்தேன் உங்கள் மரியாதை கெட்டுடும், தண்ணி போயிடும்.
பாவம். ஆ, அவ்வளோதான். ம்.
ஆ, भैया हमें भी एक एक डब्बा चुनने वाला, हमें भी एक एक सीखा चुनने वाला।
ஆ ஆ. ஹிந்தி உங்க உங்க பாஷை உங்களுக்கு புரியும் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ, புரியும் புரியும்.
ஆ.
சொல்லி காட்டி கெடுத்து விட்டுட்டோம்.
ம். நல்லா கொதிக்கணுமா?
ஆ, இல்லைன்னா தூள் வாசனை ஆகிடும்.
தூள் வாசனை அடிக்கும்.
ம்.
ஆ.
ஜிங்கா காணுக்கு எக்கது முடி ஜிங்கா
முடிஞ்சதுங்களா?
ஆ, முடிஞ்சு போச்சு ஐயா.
சூப்பரா நல்லா தொக்கா இருக்குது.
ஆ, நல்லா தொக்காதான் இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
ஆ, இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்களா?
ஆ ஆ, நல்லா காரசாரமாக இருக்கும்.
நல்லா காரசாரமா இருக்கும் போல இருக்கு. ஆ, ஆ, ஆ. சூப்பரா இருக்கு.
ஆ,
ம்.
அவ்வளோதான், இறக்கிட்டு போகிறேன்.
ஆ, இறக்க போறீங்க. ஓகே ஓகே.
ஆ, இறக்க போகிறேன்.
சரி, ரொம்ப நன்றிம்மா. என்ன சொன்னீங்க பேர்?
ஆ, சரி வாங்க குமாரி.
குமாரி. குமாரி சொன்னீங்களா? நன்றி நன்றி நன்றி.
ஆ, சரிங்க, போயிட்டு வாங்க ஐயா.
ஓகே, பாதுகாப்பா இருங்க. எல்லாம் தூக்கி மூட்டை கட்டி தூக்கி போட போறாங்க.
ஆ ஆ, சொல்கிறேன், பார்த்துக்கொண்டே இருப்பேன் ஐயா. பத்து மணிக்கு தான் தூங்குறோம்.
ஆ, சரி சரி சரி.
ஆ, அவங்க வந்துட்டா எடுத்துகிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றா கஷ்டம் பண்ணி போய்கிட்டு அவன் எடுத்து போய் அவன் ஜாலியாக சொன்னாங்க.
ஆமா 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 ஆமா. கொண்டுருவானுங்க.
அதுக்கு பார்த்துட்டான்.
சரி சரி சரிம்மா.
ஆ, சரிங்க, இறக்கி விட்டுது ஐயா.
ஆ.